எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடியோ பதிவு நவராத்திரி நாலாம் நாள் வழிபாடு எப்படி பண்ணலாம், மலர் என்ன வைக்கலாம், பிரசாதம், நிறம், கோலம், இதை பற்றிய முழுமையான தகவல் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நவராத்திரி சீரீஸ் அப்படின்னு சொல்லிட்டு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க்கை வந்து எண்டில் தரேன், போய் விருப்பம் இருக்கவங்க பாருங்கள். நவராத்திரியை பற்றி வீடியோஸ் நிறையா போட்டிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவராத்திரினாலே அந்த அம்பிகையை வழிபட்டு அம்பிகையினுடைய அருளை பெறக்கூடிய நாள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நவராத்திரியில முதல் மூன்று நாட்கள்ல துர்கா தேவியை வழிபட்டு முடித்த பிறகு நான்காவது நாள்ல இருந்து மகாலட்சுமியை வழிபட வேண்டும். மகாலட்சுமியினுடைய அருளை பெறுவதற்கு நவராத்திரியினுடைய நான்காம் நாளில் என்ன மலர், பழம், நைவேத்தியம் படைத்து மந்திரம் சொல்லி வழிபடலாம் என்பதை பற்றிய பதிவு. நவராத்திரி என்பது முப்பெரும் தேவியர்களை வழிபடுவதற்கான ஒரு வழிபாட்டு காலமாகும். முப்பெரும் தேவியர்களில் முதலாவதாக துர்காதேவி வழிபாட்டினை நிறைவு செய்து அடுத்ததாக லட்சுமி தேவியை வழிபட துவங்கும் நாளை நவராத்திரியினுடைய நான்காம் நாள் என்பர். செல்வத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய மகாலட்சுமியை அனைவருக்குமே பிடிக்கும். செல்வம் என்றதும் பலரும் பணம், நகை, சொத்து உள்ளிட்டவற்றை தான் நினைக்கிறோம். ஆனால் செல்வங்கள் மொத்தம் எட்டு வகையான எட்டு வகையானது என நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லுகிறது. நிம்மதி, குடும்ப ஒற்றுமை, குழந்தை, மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை, வெற்றி, குறைவில்லாத உணவு, பணம், நிறைவான வாழ்க்கை ஆகிய எட்டு வகையான விஷயங்களை தான் அஷ்ட செல்வங்கள் என்று கூறுகிறோம். இதை அருளக்கூடிய லக்ஷ்மி தேவியினுடைய எட்டு வடிவங்களைத்தான் அஷ்டலக்ஷ்மிகளாக வழிபடுகிறோம். அதனால் லக்ஷ்மி தேவியிடம் வேண்டிக் கொள்ளும் பொழுது நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையும் அதற்கு தேவையான பணத்தையும் அருள வேண்டும் என பிரார்த்தனை செய்ய வேண்டும். நவராத்திரியினுடைய நான்காம் நாளில் அம்பிகையை மகாலட்சுமியின் திருநாமத்திலேயே வழிபட வேண்டும். நவராத்திரியினுடைய ஒவ்வொரு நாளுக்கும் உரிய பல மலர் பழம் கிடைக்கவில்லை என்றாலும் அந்த நாளுக்குரிய பிரசாதம் செய்து படைத்து வழிபட முடியவில்லை என்றாலும் வருத்தப்பட தேவையில்லை. அவரவர்களால் என்ன முடிகிறதோ அந்த பொருள்களை வைத்து எளிமையாக அம்பிகையை வழிபட்டால் அதை ஏற்றுக்கொண்டு அருள் செய்வாள் அம்பிகை. நம்முடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமைவதற்கு என்ன தேவையோ அதை அருள வேண்டும் என்று மகாலட்சுமியிடம் வேண்டிக் கொள்ளும் நாள் தான் இந்த நாள். இந்த நாளில் என்ன பிரசாதம் மலர்கள் படைத்து வழிபட போகிறோம் அப்படி என்பதை பார்க்கலாம். அம்பிகையினுடைய பெயர் மகாலட்சுமி. கோலம் படிக்கட்டு வகை கோலம் போட வேண்டும். மலர் ஜாதி மல்லி, இலை கதிர்பச்சை இலை, நைவேத்தியம் கதம்ப சாதம், சுண்டல் பட்டாணி சுண்டல், பழம் கொய்யாப்பழம், ராகம் பைரவி ராகம், நிறம் கரு நீல நிறம். சொல்ல வேண்டிய மந்திரங்கள்: மகாலட்சுமி மந்திரம் ஓம் கிரீம் யம் வம் வைஷ்ணவ்யை நமக.
ரெண்டாவது காயத்ரி மந்திரம். ஓம் அமிர்த வாசினி வித்மகே பத்மலோச்சனி தீமகே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். சக்தி வாய்ந்த மகாலட்சுமி மந்திரம். ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியே நமக. நான்காவது பீஜ மந்திரம். ஓம் கிரீம் ஸ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் மகாலட்சுமி ஆகர்ஷய ஆகர்ஷய மம மந்திர திஷ்ட திஷ்ட ஸ்வாகா. நவராத்திரியினுடைய நான்காம் நாளில் லலிதா சகஸ்ரநாமம், கனகதாரா சோஸ்திரம் உள்ளிட்ட மந்திரங்களை பாராயணம் செய்வதும் மகாலட்சுமியினுடைய திருநாமங்களை சொல்லி அர்ச்சனை செய்வதும் மிகவும் சிறப்புக்குரியதாக சொல்லப்படுகிறது. இந்த மந்திரங்கள் எல்லாமே உங்களுக்கு நான் ஸ்க்ரீனில் வந்து கொடுக்குறேன், போய் பாருங்க. அப்படி இல்லைன்னா டெஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். இந்த மந்திரங்கள் எல்லாம் சொல்லி நீங்கள் அம்பிகையினுடைய அருளை பெற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன். மகாலட்சுமி நவராத்திரியில கொலு வைக்க முடியலைனாலும் தொடர்ந்து நம்ம இந்த ஒன்பது நாட்கள் அப்படிங்கிறதுல விளக்கேற்றிக்கிட்டே வரும்பொழுது விளக்கு வைத்த வீடு பாழாய் போகாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி இருக்கு இல்லையா? அதுக்கேற்றபடி நம்முடைய குடும்பம் செல்வ கடாட்சமாக விளங்கும் என்பதுல எந்தவித ஐயமும் இல்லை. முப்பெரும் தேவிகளையும் வழிபடும் பொழுது நல்ல செல்வ செழிப்பு அப்படிங்கிறது கிடைக்கும்னு சொல்றாங்க. அதை முறையா செய்யணும்னு சொல்லுவாங்க. நவராத்திரியில செய்யக்கூடாத தவறுகள் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு இருக்கு. அந்த வீடியோ பதிவோட லிங்க்குமே நான் கீழே தரேன், போய் பாருங்க. navarathiri சீரீஸ் பிளேலிஸ்ட்ல நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பா அதுல இருக்க வீடியோஸ் உங்களுக்கு நிச்சயமா பயனுள்ளதா இருக்கும். ஏதோ ஒரு வகையில நிச்சயமா பயனுள்ளதா இருக்கும் நான் நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.